அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த ஆடியோவில் உங்களுக்கு 2 வழிபாடுகள் சொல்ல போகிறேன். 24/11/2024 கார்த்திகை 9 ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை 2ஆம் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு. இந்த 2 வழிபாடுகளும் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், புகழ் கிடைக்கும், செல்வாக்கு உயரும், கௌரவம் கிடைக்கும். அற்புதமான எளிய வழிபாடு கார்த்திகை மாத 2ஆம் ஞாயிறு வழிபாடு. இது போன்று உங்களுக்கு ஒவ்வொரு வழிபாடுகளையும் பார்த்து பார்த்து நம்ம சேனலை பதிவிடுறோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திகை 2ஆம் ஞாயிறு அன்று முதலில் சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை நான் சொல்லும் முறைப்படி வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் கௌரவம் கிடைக்கும், செல்வாக்கு உயரும், நல்ல எதிர்காலம் அமையும். அற்புதமான வழிபாடு, எளிய வழிபாடு தான். அனைவரும் இதை செய்யலாம், கடினமான வழிபாடு கிடையாது. அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு தீபமேற்றி வையுங்கள். தீபமேற்றி வைத்துவிட்டு சூரிய உதய நேரத்தில், உங்கள் ஊரில் சூரியன் எத்தனை மணிக்கு உதயமாகுமோ அந்த உதய நேரத்தில், ஒரு சில ஊர்களில் மேகமூட்டமாக இருக்கும், சூரிய பகவானுக்கு தெரிய மாட்டார் அப்படின்னா காலை 6 மணிலேருந்து 7 மணி அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு முன்பாக நிறை சொம்பு தண்ணீர் வையுங்கள். தண்ணீர் வைத்து கோதுமையால் ஆன ஏதேனும் உணவுகளை நெய்வேத்தியமாக வையுங்கள், அல்லது கோதுமை தானியத்தை நெய்வேத்தியமாக வையுங்கள். வைத்து நீங்கள் கிழக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ நான் சொல்லும் இந்த அற்புதமான சூரிய காயத்ரி மந்திரத்தை 9 முறை சொல்ல வேண்டும். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. 9 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பெருமாள் வழிபாடு. அற்புதமான நவமி திதி இருக்கக்கூடிய நாள் அன்று நாள் முழுவதும் நவமி திதி இருக்கு. பெருமாள் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு செல்வம் சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், புகழ் கிடைக்கும். இந்த வழிபாடை எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் யோகமான ஆண்டாக இருக்க நமது அறக்கட்டளை சார்பாக 3 வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்கப் போகின்றோம். தினம் ஒரு மந்திரம் 2025. இந்த குழு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவலை பதிவிடும். அதேபோல் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த குழுவில் சொல்லித்தரப்படும். பணவசிய பயிற்சி 2025 என்ற வாட்ஸ்அப் குழு ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித்தரும். கல்வி வசி பயிற்சி 2025 என்ற குழு உங்கள் வீட்டில் பிள்ளைகள் நன்றாக படிக்க, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க 90 நாட்களில் 108 குறிப்புகளை வழங்கும். தினமொரு மந்திரம் 2025 மற்றும் பணவசி பயிற்சி இந்த இரண்டு குழுக்களிலும் சேரக்கூடியவங்களுக்கு 2025ஆம் வருடத்திற்கான உங்கள் குலதெய்வத்திற்கு ஏற்ற ராஜவசி மந்திரம் வழங்கப்படும். கல்வி வசி பயிற்சியில் சேரக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி வசிய பிரமீடு வழங்கப்படும். இந்த குழுக்கள் பற்றிய முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க அல்லது இறைவணக்கம் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த 3 குழுக்கள் பற்றிய முழு விளக்கத்தை தருகிறேன். விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். அன்று பெருமாள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும்? காலை 10:45 11:45க்குள்ள செய்யலாம், அல்லது மதியம் 1:30 2:30க்குள்ள செய்யலாம், அல்லது மாலை 5:30 இரவு 9:30 மணிக்குள்ள எப்போனாலும் செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு முன்பாக ஓம் ஸ்ரீ ஹரி ஓம், ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் அப்படின்னு பச்சரிசி மாவினால் சின்னதாக எழுதணும். பூஜை அறையில் எந்த இடத்துல எழுதினாலும் சரி எழுதி அதற்கு முன்பாக ஒரு நெய் விளக்கு வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். மற்ற விளக்குகள் வழக்கம் போல ஏற்றிக்கொள்வது ஏற்றிக்கொள்ளுங்கள். வாசனை பூக்களை அந்த ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் என்று எழுதுனீங்க இல்லையா, அது மேலே வாசனை பூக்கள் போட்டுட்டு ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடுன்னு சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது பெருமாளின் பரிபூர்ணமான அருள் கடாட்சமும் லக்ஷ்மி தாயாரின் பரிபூர்ணமான அருள் கடாட்சமும் உங்கள் குடும்பத்துக்கு முழுமையாக கிடைக்கும். 108 முறை சொல்லிட்டு தூப தீபம் வீடு முழுவதும் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. ஓம் ஸ்ரீ ஹரி ஓம்னு எழுதுனீங்க இல்லையா, அதை மறுநாள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். 2 வழிபாடு சொல்லியிருக்கேன். இரண்டுமே எந்தவித கஷ்டமும் இல்லாமல் செய்யக்கூடிய வழிபாடு. நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, நமது அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் வீடுகளில் தெய்வீகத்தன்மை நிலைத்திருக்க, உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி உங்கள் வீட்டில் தெய்வீக மனம் கமல ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்ற விளக்கேற்றும் எண்ணெயை நாம் தயாரிச்சிருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வீக வசிய மூலிகைகளை இணைத்து இந்த எண்ணெய் முறைப்படி தயார் செய்து பூஜையில் வைத்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். 1/2 லிட்டர், 1 லிட்டர் பாட்டில்களில் கிடைக்கும். இந்த எண்ணெய் கொண்டு நீங்கள் தினமும் தீபம் ஏற்றுங்கள். உங்கள் குடும்பத்தில் தெய்வீக மனம் கமழும். இந்த எண்ணெயின் விற்பனையின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் தொகை நமது அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த எண்ணெய் வாங்கி பயன்பெறுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.